Hi, good afternoon. Alberta series day 5ல இப்போ நாங்கள் ஜான்ஸ்டன் கேன்யானுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பள்ளத்தாக்கு எப்படி இருக்குது, அந்த ட்ரையலில் நடந்து போயிட்டு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹைக்கிங் பண்ண பிடிக்கிறவங்களுக்கு இந்த கேன்யான் வந்து சூப்பரான இடம். கிட்டத்தட்ட இங்கே 2 ஃபால்ஸ் இருக்குது. அப்பர் ஃபால்ஸ் ஒன்று, லோவர் ஃபால்ஸ்னு ஒன்று. லோவர் ஃபால்ஸ் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் இருக்குது. அப்பர் ஃபால்ஸ்க்கு வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்து நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 hours ஆகும் நம்ம எல்லா ஃபால்ஸையும் பார்த்துட்டு திருப்பி வர்றதுக்கு.
பாத யாத்திரை.
ஓகே, எல்லாம் கிட்ஸ் எல்லாம் வாங்க, எல்லாம் முன்னாடி போங்க. யார் யாரு? தமிழ், மகி.
இப்போ நாங்கள் லோவர் ஃபால்ஸை பார்க்கறதுக்காண்டி ஹைக் பண்ணி போயிட்டு இருக்கோம். இந்த ட்ரையலில் அப்படியே நடந்துக்கிட்டே போகணும். 1.5 கிலோமீட்டர் நடக்கணும். அந்த ஃபால்ஸ்லேருந்து வர்ற தண்ணியெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி ஆறு மாதிரி அங்கங்கே போய்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது இதில் நடக்கிறதுக்கு. ஆனால் தமிழ் தான் நடக்க மாட்டான்னு நினைக்கிறேன். நான் மட்டும்தான் நடந்து போயிட்டு எல்லாத்தையும் விசிட் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன்.
நம்மளுக்கு ஓகேடா, அந்த சின்ன பசங்க பாரு, அவன் அதுக்குள்ள அடம் பிடிக்கிறான்.
தமிழ் தமிழ்
தமிழ் அழகான பெயர்.
இதெல்லாம் சும்மா தானே வாட்டர், ரொம்ப தூரம் அந்த இது இருக்காதுல்ல, சும்மா போத மாதிரி தானே.
ஆமா.
அவ்வளோதானா?
5 கிலோமீட்டர்ஸ் கூட போகலாம்.
நாளைக்கு மார்னிங் வந்து வந்துடலாம் போலங்க.
இந்த சைடு அப்படியே நடந்து போறது நல்லா இருக்கும். தண்ணி அப்படியே சைட்ல போயிட்டே இருக்கும்.
ப்ளஸ் நிறைய ஜனங்க இருக்காங்க, அதனால அனிமல்ஸ் நிறைய.
தமிழ் இங்க பாருங்க, அம்மா பாருங்க. ஹாய். சிப்ஸ் எங்க உன் சிப்ஸ்?
I don't know.
நீ சாப்பிட்ட?
I don't know. I have more chips in here. I have more chips in here. Just kidding.
அக்கா அக்கா மகி தம்பி கொஞ்சம் கொடு.
எனக்கு இல்லம்மா நிஜமாலே.
சரி பார்த்து இறங்குங்க. சரி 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 சரி, கையை பிடிச்சிக்கோ அம்மா, கையை பிடிச்சிக்கோ.
எனக்கு ஹைக்கிங் பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் அதனால் நான் நடக்க தான் போகிறேன். பசங்களை என் ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்க. இங்கே பாருங்கள், மரங்களுக்கு நடுவுன அந்த ஓடை மாதிரி போகுது. அந்த சல சல சலன்னு சத்தத்தை கேட்டுக்கிட்டே நடக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
உங்க அம்மா உங்களுக்கு அவங்கள போய் இடிக்காதம்மா.
இதெல்லாம் ஒரு மெமரி காத்தி. நம்ம வந்து
மெமரி இல்லை, நீ பண்றது வந்து டார்ச்சர், மெமரி கிடையாது.
தமிழுக்கு நூடுல்ஸ் வேணுமா?
ஏன் உட்காந்துட்டீங்க? ஏன் உட்காந்துட்டீங்க? அவரு சரி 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 சரி.
Move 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 Tamil move.
பசங்களுக்கும் எங்களுக்கும் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஜூஸு, அதுக்கப்புறம் க்ரனோலா பாரு, ப்ரோட்டீன் பாரு, இதுதான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து எந்த கடையுமே உள்ளே இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து நம்ம ஃபுல்லாக நடக்கலாம். அதனால் வந்து நமக்கு தேவையான திங்ஸை நம்ம தான் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஹைக் பண்ணுறதுனால ஈஸியாக நம்ம வந்து டயர்ட் ஆகிடுறோம். ஸோ அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டி வியூ பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நின்றுட்டு நம்ம இயற்கையை ரசிக்கலாம்.
இங்க இருக்கே ஒரு ஃபால்ஸ்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டுன்னு, குட்டியாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு கல் தடுத்து தண்ணி ஓடுறதே பாருங்க, அதுவே ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி அழகாக இருக்குது. தமிழ் இப்போவே கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டான். இதில் வந்து அவனால் நடக்கவே முடியல. நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒருத்தராக கையை பிடிச்சே கூட்டி போயிட்டு இருக்கோம்.
Juice box எங்க இல்லை, கார்பேஜ் இது.
என்னவா?
No, good luck. Say good luck on this side.
போடா.
மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா பாதை வந்து செங்குத்தாக போயிட்டே இருக்குது. மூச்சு வாங்குது, என்னால் நடக்கவே முடியல. பசங்க வந்து கண்டிப்பாக நடக்க முடியாது, சின்ன பசங்க தானே. அதனால் நின்று நின்று தான் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி அந்த நீர்வீழ்ச்சியோட தண்ணி வந்து கீழே போயிட்டே இருக்குது. லோவர் ஃபால்ஸ் வரைக்கும் தான் கிட்ஸ் வருவாங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து நான் மட்டும்தான் போய் பார்க்கலான்ட்டு இருக்கேன். மேலே இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணும், அது கண்டிப்பாக முடியவே முடியாது. தமிழா காத்தி தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ட்ரையல் வந்து எவ்வளோ சூப்பராக அந்த பள்ளத்தாக்குல அடியில் போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இதில் நடக்கிறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே தமிழால் நடக்க முடியல, அதனால அங்கேயே வந்து அவங்க ஸ்டே பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் கிளம்பி இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. எல்லாரும் ரொம்ப டயர்டே ஆகலை. இந்த ஊர் மக்கள்லாம் பாருங்கள், சர்வசாதாரணமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி நடந்து பழக்கம் இல்லைல்ல, அதனால தான் கஷ்டமாக இருக்குது.
எனக்கு வந்து பிடிச்சிருக்கு இதில் நடக்கிறதுக்கு. ஸோ அதனால் நடந்து போயிட்டு இருக்கோம். மகியும் பாருங்க, பசங்க கூட சேர்ந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டா. ஸோ அது வரைக்குமே ஹாப்பி தான். கிட்டத்தட்ட 1.25 கிலோமீட்டர் நடந்து நாங்கள் லோவர் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தோம்னா அவ்வளோ கூட்டம் நிற்கிது. சம்மரில் வந்து இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. உள்ளே வந்து பக்கத்தில் ஒரு குகை மாதிரி இருக்குது. ஸோ அந்த குகைக்குள்ளே போயிட்டு பக்கத்தில் ஃபால்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் எல்லாம் லைனில் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து இங்கேருந்தே ஃபால்ஸு தெரியுதுல்ல, அதனால் இங்கேருந்தே நாங்கள் ஃபால்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அந்த லைனில் நின்னோன்னா இன்னும் டைம் வந்து ரொம்ப ஆயிடும். ஸோ அங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் க்யூ நிற்கிதுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு யாரும் டக்குன்னு வெளியில் வர மாட்டேங்கிறாங்க சட்டுன்னு. அதனால தான் இவ்வளோ க்யூ நிற்கிது. ஸோ இனிமேல் வந்து பசங்கள்லாம் வரலை. நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் வந்து ஜென்ஸ் மட்டும்தான் வந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து அப்பர் ஃபால்ஸ் பார்க்கறதுக்காண்டி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கு பேரெல்லாம் என்னன்னு தெரியல எனக்கு. அங்கே வியூ பாயிண்ட் மாதிரி நின்று எல்லாரும் அந்த ஃபால்ஸ் சீனை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த ஃபால்ஸ் வந்து கொட்டிட்டு இருக்குன்னு.
கரெக்ட். நாங்க இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்துட்டு வரோம்.
அப்பர் ஃபால்ஸ் போகிறதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் நடக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேலே ஏற ஏற. ஏன்னா அது செங்குத்தாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி தான். அங்கங்கே பாருங்கள் இந்த மாதிரி நிறைய ஃபால்ஸ் இருக்குது. நல்ல வேளை கையில் ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டு வந்திருந்தேன். ஸோ வந்து நமக்கு வந்து டயர்ட் ஆகிறப்ப கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிட்டே ஏறுனா களைப்பு வந்து நமக்கு தெரியல. ஏன்னா லஞ்ச் வேறு நாங்கள் சாப்பிடல, ஜஸ்ட்டு ப்ரோட்டீன் பார் தான் சாப்பிட்டோம். ஸோ அதனால தான் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு. இப்போ நாங்கள் அப்பர் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இதுக்கு மேலேயும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கான். ஐயோ நம்மளால முடியாது சாமி அப்படின்ட்டுன்னு நாங்கள் இங்கே நின்றுட்டு இந்த ஃபால்ஸை வந்து பார்த்துட்டு இருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ நீங்களும் பாருங்கள். மேலே அந்த சைடு நடந்து வராங்க பாருங்கள். அங்கேருந்து தான் அப்படியே சுற்றி நடந்து வந்துட்டு அந்த தண்ணி பாருங்கள் அங்கேருந்து கொட்டுது அப்படியே அழகா. ஃபஸ்ட்டு கொட்டுறப்ப பார்த்தீங்கன்னா கம்மியாக கொட்டுது, ரொம்ப கம்மியாக கொட்டுது. அப்புறம் பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக கொட்டி கீழே விழுகுது அப்படின்ட்டுன்னு செம்மையாக இருக்குது.
அதான் ட்ரைனிங்.
ஃபால்ஸ் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. எப்போவுமே நமக்கு மேலே ஏறதா கஷ்டம். இறங்குறது வந்து பள்ளமாக இருக்கனால சர சர சரன்னு கீழே இறங்கிடலாம். சூப்பராக இருக்குது. கீழே இறங்கி போகிறப்ப தான் சைடில் இருக்கிற அந்த ஆறு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. Johnston கேன்யாலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா welcome to Banffனு போர்டு இருக்கும்ல, அங்கே நின்றுட்டு வந்ததுக்கு ஒரு அடையாளமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமாகவே ஏர்பிஎன்பிக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு தான் சீக்கிரம் வந்திருக்கோம். வந்துட்டு தந்தூரி கிரில் பண்ணி எல்லாரும் வந்து சூப்பராக சாப்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.